ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கிட்டையாவது ரொம்ப அன்பாக வச்சு அவங்களுக்கும் உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போய் நின்றுட்டு என்கிட்ட பேசுன்னு சொல்லி கெஞ்சாதீங்க. இப்படி கெஞ்சி நம்மளுக்கு அந்த பாசம் கிடைக்க தேவையே கிடையாது. இப்படி கெஞ்சுறவங்களுக்கு அவங்கக்கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் இருக்குது. இது லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தேவைக்கு தகுந்தாற் போல தான் ஒருத்தங்க வந்து பேசுகிற நேரமும் நிர்ணயிக்கப்படும். இப்போ ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட காரணமே இல்லாமல் அதிக நேரம் பேசுகிறாங்கன்னா நம்மளை கொண்டு அவங்களுக்கு தேவைகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். சில டைம் வந்து நமக்கு தேவைகள், அதாவது நம்மளை கொண்டு தேவைகள் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பேசுகிற நேரமும் ரொம்பவே கம்மியாயிரும். நம்ம நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளை ஒரு சுயநலத்துக்காகத்தான் நம்மளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும்போது நம்ம மனசு ரொம்பவே கஷ்டப்படுங்க. அது போலவே நம்மக்கிட்ட பழகி நம்மக்கிட்ட நிறைய நேரம் ஸ்பெண்ட் அவுட் பண்ணவங்க நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க, நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்ககிட்ட போய் நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னால் வர அவங்க நம்ப மாட்டாங்க. அதுக்கு ஆயிரம் கதைகளை வந்து கட்டி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு உங்களை ஒருத்தங்க பு தப்பாக புரிஞ்சிருக்காங்கன்னா நீங்கள் அந்த இடத்துலேருந்து விலகி வந்துருங்க. அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணது அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது போலவே இல்லை உறவுகள் வந்து நமக்கு கஷ்டத்தை தந்துட்டு ஒன்றுமே தெரியாதது மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவங்களால தான் நமக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும்போது அது மனசுக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொண் உருவாக்கும். கூடுமளவும் யாருக்கு உதவி பண்ணுனாலும் கொஞ்சம் யோசித்தே நீங்கள் உதவி பண்ணுறது ரொம்பவே நல்லது. அது போலவே நேரம் இருந்தால் மட்டும் நான் உன்கிட்ட பேசுவேன் அப்படிங்கிற உறவை வந்து கட் பண்ணிடுங்க. நம்மளை தினம் தினம் பேசி நேசிக்கிற உறவுகளை வந்து ஒரு நாளும் விட்டுறாதீங்க. ஏன்னா இப்படிப்பட்ட உறவுகள் வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இப்போ இருக்க ந நாளில் நம்மளுக்கு உண்மையாக நேசிக்கிற உறவுகள் வந்து கிடைக்க ரொம்பவே கஷ்டம். அப்படி ஒரு உறவு இருந்துன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்படிப்பட்ட உறவுகளை நீங்கள் வந்து கைவிட்டுறாதீங்க. திருப்பி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அது போலவே உண்மையான அன்பு பாசம் எல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு லாஸ்டில் கிடைக்கிறது என்ன தெரியுமா? ஏமாற்றம். யாருக்கு மேலேயாவது அளவு கடந்த நம்ம இறக்கம் வைக்கும்போது, முட்டாளாக நம்ம அவங்கள நம்பும்போது அவங்க நமக்கு தரக்கூடிய ஒரு பாடம் என்னென்னா ஏமாற்றம். அதனால கூடுமளவும் யாருக்கிட்ட நீங்கள் வந்து உன் உண்மையான அன்பு வைக்கணும்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் யோசித்தே ஒருத்தங்க கிட்ட அன்பை வைங்க. அதே மாதிரி அவங்களையும் நம்புங்க.
நம்மளுக்கு பிடிச்சவங்க யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் ஏன் நீங்கள் இவ்வளோ நேரம் பேசலை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோன்னா அவங்க நமக்கு தரக்கூடிய பதில் என்ன தெரியுமா? பேச நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போமே நீங்கள் புரிஞ்சுக்கணும், யார் ஒருத்தங்க உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா பேசணும்னு நினச்சா எந்த பெரிய வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க வந்து நம்மகிட்ட பேசுவாங்க. அப்போ அவங்க பேச நேரம் இல்லை, ஒரு நாள் நேரம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தொடுத்து என்றைக்குமே நேரம் இல்லை நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. அவங்க வாழ்க்கையில் அவங்க முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை, அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விலகி வர்றதே ரொம்பவே நல்லது. உங்கள் மனசில் அதிகளவு சோகம் இருந்துன்னா அழுதுருங்க. அழுதா அந்த சோகம் வந்து குறைஞ்சி போகும். அதே போல் கோபம் அளவுக்கு அதிகமாக இருக்குன்னா விசைய கத்திருங்க, அப்போ கோபம் மறைஞ்சி போகும். அதே போல் ஒருத்தங்க கிட்ட இருந்து கொஞ்ச நாள் விலகி இருந்து பாருங்க, அவங்க பாசமே காணாமல் போயிடும். இதுதாங்க இன்னைக்கு உள்ள உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறவங்களுக்கு விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு கொடுத்துடலாங்க. ஆனால் இது எப்போவுமே நீங்கள் விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அங்கே உங்கள் மதிப்பு வந்து குறைஞ்சி போகும். அதாவது விட்டு கொடுக்குற இடத்துல நம்ம விட்டு கொடுக்கணும், ஆனால் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்கணும்னு ஒரு அவசியமே கிடையாது. அப்படி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாத பட்சத்தில் அவங்க உங்களை விட்டுட்டே போயிடுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் ஒருவருடைய வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கிறது அவங்க அன்பு கிடையாதுங்க, அவங்களுடைய பணம் காசு தான். இப்போ பணம் காசு இருந்தால் உங்களை சுற்றி ஆயிரம் உறவுகள் வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே உறவுகள் உங்கள் வாழ்க்கையில் உங்ககிட்ட பணமோ காசோ எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருந்தீங்கன்னா அந்த உறவுகள், அதாவது பணம் காசு வசதியோடு நீங்கள் இருக்கும்போது உங்களை சுற்றி இருந்த உறவுகள் உங்ககிட்ட ஒன்றுமே இல்லாத நேரம் காணாமலே போயிடுவாங்க. அதனால் இந்த உலகத்தில் வந்து உறவு முறைகளை நிர்ணயிக்கிறது வந்து பணம் காசு தான், ஒருவனுடைய அன்பு இல்லை. அப்படி இந்த உலகம் இப்போ மாறிட்டே இருக்குது. அதனால் கூடுமளவும் யார் யாருக்கிட்ட அன்பாக வ அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சிந்திச்சு நிதானமாக செயல்படுங்க. வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கலாம். உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு விலகி போகிறாங்கன்னா அவங்ககிட்ட போய் பேசுன்னு சொல்லி தயவு செய்து கெஞ்சாதீங்க. அது உங்கள் தன்மானத்தை வந்து இழ இழக்க நேரிடும். கூடுமளவும் பேச விருப்பம் இல்லாதவங்கள விட்டுருங்க, காலத்தின் கையில் நீங்கள் ஒப்படைச்சிருங்க. அதுக்கு நீங்கள் அவங்கள நினச்சி புலம்பவோ இல்லைன்னா அவங்கள நினச்சி கவலைப்படவோ செய்யாமல் உங்கள் கடமையை கரெக்டாக செய்துட்டு இருங்க. காலம் த சரியான நேரத்தில் சரியான முறையில் நடத்தி செல்லும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.